அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். வியாபார பொருட்களுக்கு எவ்வாறு நாம் ஜக்காத் கணக்கு பார்ப்பது, எவ்வாறு ஜக்காத் கொடுப்பது என்று கேட்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய பொருட்களில் வியாபார சரக்குகள் மிக முக்கியமானவையாக உள்ளன என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த வியாபார பொருட்களை பொறுத்தவரையில் நாம் வருடம் பூர்த்தியாகும் போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வியாபார பொருட்களை நாம் கணக்கு பார்க்க வேண்டும். என்னென்ன பொருட்கள் இருக்கின்றன, அவற்றின் பெறுமதி என்ன என்பதை கணக்கு பார்க்க வேண்டும். குறிப்பாக உலமாக்கள் கணக்கு பார்க்கும்போது ஆரம்பத்தில் நாம் வாங்கிய விலையில் அல்லாமல் கணக்கு பார்க்கும்போது அந்த பொருள் என்ன விலையில் உள்ளதோ அந்த விலையில் தான் கணக்கு பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பொருள்களை வருட முடிவிலே, வருட முடிவு என்று சொல்லும் போது ஆரம்பித்ததிலிருந்து, வியாபாரத்தை ஆரம்பித்ததிலிருந்து ஒரு வருடம் முடியும் போது நாம் அதை கணக்கு பார்க்க வேண்டும். அதிலிருந்து ஜக்காத்தை 2.5% நாம் கொடுக்க வேண்டும். இந்த ஜக்காத்தை 2.5% என்று சொல்லும் போது அந்த பொருள்களிலிருந்து கொடுப்பதா அல்லது அந்த பொருள்களின் பெறுமதியை கொடுப்பதா என்பதை பொறுத்தவரையில் இஸ்லாமிய அறிஞர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அதிலே மிகச் சரியான கருத்து என்னவென்று கேட்டால் அதற்குரிய பெறுமதியை கொடுப்பதுதான். பொருள்களை கணக்கு பார்க்கிறோம், இருக்கிற மொத்த கணக்கிலும் எத்தனை வீதம் என்பதை நாம் பணத்தின் மூலம் கொடுப்பதுதான் அதிலே உள்ள சரியான முறையாக இருக்கிறது. இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா போன்ற அறிஞர்கள் தேவைகள் ஏற்பட்டால், அவசியம் வந்தால் பொருள்களையும் ஜக்காத்தாக கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதாவது உதாரணமாக துணிக்கடை வைத்திருக்கக்கூடிய ஒருவரை பொறுத்தவரையில் அவர் கணக்கு பார்க்கிறார். அவருடைய அந்த ஜக்காத்தை ஒரு பகுதியிலே துணி தேவையான மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு துணியாக அந்த ஜக்காத்தை கொடுக்க முடியும் என்ற கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய சகோதரர்கள் தங்களுடைய வியாபார பொருட்களை வருடா வருடம் கணக்கு பார்த்து அதிலே ஜக்காத்து கொடுக்க வேண்டும், 2.5% ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையான தகவலை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அஅலம்.